தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் வந்து ஒரு ஆறரை ஏக்கர் தோட்டம் பார்க்க வந்திருக்கிறோங்க. நாம் எந்த ஏரியா வந்திருக்கிறோம்னா ஈரோடு மாவட்டம் நம்பியூரிலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த தோட்டம் பார்க்க வந்திருக்கிறோங்க. இப்போ இந்த தோட்டத்துக்கு உண்டான குபேர மூலை அது இந்த பகுதி தாங்க. அதாவது இந்த கரும்பு காடு தெரியுதுங்களா, இந்த கரும்பு காடு கடைசி அந்த வரப்புலேருந்து அப்படியே ஒரு நேராக இந்த வாய்க்கால் திட்டு வரைக்கும் இதுதான் குபேர மூலை பகுதி. இதில் என்னென்னாங்க, இந்த திட்டு தெரியுதுல்ல, இதுதான் வந்து பெரிய வாய்க்காலுங்க. பெரிய வாய்க்கால் பாசனத்துக்கு பெரிய வாய்க்காலுக்கு அடிவாரத்துலேயே இந்த காடு அமைஞ்சிருக்குது. பாதி நெல் போட்டுருக்குறாங்க, பாதி கரும்பு போட்டுக்கிறாங்க, பாதி வாழை போட்டுருக்குறாங்க, பாதி கத்திரி போட்டுக்கிறாங்க. இப்படி ஏதோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லா வெள்ளாமையும் கலந்து கலந்து போட்டுக்கிறாங்க. இதில் என்னென்னாங்க, இப்போ வந்து குபேர மூலை சொல்லிட்டுங்களா, இதான் குபேர மூலை. வாயு மூலையும் அக்னி மூலையும் ரோடு பேஸில் வந்துடும். வாயு மூலையும் அக்னி மூலையும் ரோடு பேஸில் வந்துடும். காடு வந்து வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. இப்போ இதுதான் வந்து உங்களுக்கு குபேர மூலை கட்டாகல நல்லா இருக்குது. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த சின்ன கரும்பு போட்டுக்கிறாங்கல்ல, அந்த சின்ன கரும்பு கடைசி வரைக்குங்க. அந்த சின்ன கரும்பு தான் வந்து உங்களுக்கு வந்து அக்னி மூலை அமைச்சிருக்குது. காடு வந்து ஒரு செவ்வக டைப்பில் வருதுங்க. காட்டினோட அமைப்பு செவ்வக டைப்பில் வருது. இந்த கரும்பு காடு கடைசி தான் அந்த வேலி முள் தெரியுதுல்ல, அதுதான் உங்களுக்கு வந்து அக்னி மூலையாக அமைஞ்சிருக்குது. கீழே வந்து அந்த அதுக்கு அந்த பக்கம் அந்த பெரிய வாய்க்கால் தண்ணி கழிவு தண்ணி போகிற மாதிரி ஒரு ஓடை ஒன்று போகுது. அதாவது காட்டுக்கு கிழக்கு சைடில் கிழக்கையில் போகுதுங்க. இப்போ நான் பார்க்க வந்த காடு இதுதான். இந்த நெல் வயலும் இந்த கரும்பு இந்த வாழையெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்கிறேன். இப்போ என்னன்னாங்க, மொத்தம் ஆறரை ஏக்கராவில் மூணே கால் ஏக்கரா தான் வந்து பட்டா பூமிங்க. மூணே கால் ஏக்கரா தான் பட்டா பூமி. மீதி வந்து மூணே கால் ஏக்கரா வந்து அவங்க அனுபவத்தில் இருக்குதுங்க. புறம்போக்கு இல்லை இந்த வாய்க்கா புறம்போக்கு, எல்பிபி புறம்போக்கு, அதாவது இந்த பள்ள ஓட புறம்போக்கு, இப்படி வந்து இந்த புறம்போக்கு வந்து இவங்களுடைய அனுபவத்தில் தான் இருக்குது. அதை சேர்த்து தான் மொத்தம் ஆறரை ஏக்கரு. ஆனால் பட்டா பூமி மூணே கால் ஏக்கர் தான். நாம் விலை கொடுத்து வாங்குறது அந்த மூணே கால் ஏக்கராவுக்கு தான் நம்ம விலை கொடுத்து வாங்குகிறோம். வாங்கினோம்னா அந்த மூணே கால் ஏக்கர் எக்ஸ்ட்ரா வந்து நாம் அதை வந்து நம்ம அனுபவத்தில் ஓட்டிக்கலாம். இதுதாங்க இந்த காட்டினுடைய நிலவரம். பாருங்க, இதெல்லாம் கரும்பு கரும்பு போட்டுக்கிறாங்க, வாழையும் போட்டுக்கிறாங்க.
வாழை இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி மாற்றி போட்டிருக்கிறாங்க. பூங்காய் பூங்காய் தேன் வாழை, இது தேன் வாழை. தேன் வாழையெல்லாம் வெட்டுற சைஸுக்கு வந்துருச்சு. இன்னும் காட்டுக்காரர் வெட்டலை. மண் வந்து நல்ல மண்ணுங்க, வண்டல் மண் மாதிரி அருமையான மண். இல்லை நெல்லும் விளையுது, கரும்பும் விளையுது, வாழையும் விளையுது. இதுக்கு மேலே என்ன வேணும்? அருமையான மண். அப்புறம் தண்ணி சோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எல்பிபி தண்ணி பாயக்கூடிய வசதியும் இருக்குது. அது போக ரெண்டு கிணறு இருக்குது. ரெண்டு கிணத்துல ஒரு கிணறு வந்து கூட்டு கிணறாக அமைஞ்சிருக்குது. மூணு கூட்டு. அதில் வந்து சர்வீஸ் கிடையாது, ஆயில் இன்ஜின் வச்சு தான் தண்ணி அரைச்சிக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுல ஒரு ஒரு கிணறு இருக்குது. அது போக ஒரு கிணறு ஒரு சர்வீஸு தனிப்பட்ட முறையில் இருக்குது. இந்த முள் முளைச்ச இடம் வந்து அக்னி மூலைன்னு சொன்னாங்கல்ல, அதிலிருந்து வந்து ஒரே நேர் தாங்க இது. இந்த வேப்ப மரத்து வரைக்கும் தான் இந்த பொலியோடு சரிங்க. அதாவது கிழக்கோட்டை போலி வந்து இந்த பொலி தாங்க. இந்த கீழே இருக்கிற நெல் வயல்லாம் வேற எங்களுது. அதுக்கு அந்த பக்கம்தான் வந்து அந்த ஓடை போகுது. நம்மளுக்கு வந்து இதிலிருந்து ஒரே நேருங்க. நே இதிலிருந்து வடக்கு திசையில் ஒரே நேர் தார் ரோட்டு வரைக்கும், தெற்கு திசையில் வாய்க்காக்கரை வரைக்கும் ஒரே நேருங்க. இந்த வரப்புலேருந்து மேற்கு திசையில் தான் நான் பார்த்துட்டு இருக்கிற காடு இப்படி தான் அமைஞ்சிருக்குது. இப்போது நம்ம வந்து இது மேற்கு கோட்டில் வந்து இதுதான் பொலிங்க. மேற்கோட்டு பொலி இதுதான் ஒரே நேரு. அந்த தென்னை மரம் அந்த வீடெல்லாம் தெரியுது பாருங்க, அந்த வீட்டு வரைக்கும் என்னென்னா அந்த வீட்டு நேருக்கு தான் வந்து தார் ரோடு பஸ் போகிற ரோடு இருக்குதுங்க. நம்மளுக்கு தார் ரோட்டிலேருந்தே கால் இருக்குது. இந்த இந்த வரப்புலேருந்து தான் வந்துங்க தெற்கு வடக்கில் ஒரே நேரு. இந்த இடத்துல தான் அந்த கூட்டு கிணறு இருக்குது. அந்த கூட்டு கிணறு வந்து ஆயில் இன்ஜின் வச்சு பாருங்க. இது வந்து பக்கத்து காடுங்க, மக்காச்சோளம் போட்டுக்கிறாங்க. மண் பாருங்கள், அருமையான மண். மக்காச்சோளம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நெல் வயல். இப்படி ஏரியா வந்து சிறப்பான ஏரியா, தண்ணி ஏரியா. இந்த கூட்டு கிணறு ஆயில் இன்ஜின் வச்சு எடுக்கிறாங்கன்னு சொன்னானுங்கல்ல, அதுதான் இந்த கிணறு. இதை வந்து ஆயில் இன்ஜின் வச்சு பாருங்கள், ஆயில் இன்ஜினு. இந்த கிணறு தண்ணியில் பாருங்க மேலே கிடக்குதுங்க.
பாருங்க, தண்ணியெல்லாம் அப்படியே மேலேயே கிடக்குது. தண்ணி பஞ்சம் இல்லைங்க இந்த ஏரியா தான் பெரிய வாய்க்கால் பக்கத்துலேயே இருக்குன்னு சொல்லிட்டேன்ல. அதனால் வந்து இந்த கிணத்துல வந்து அவங்க தண்ணி இறைக்கிறதே இல்லையாமா. ஏன்னு கேட்டால் டீசல் வாங்கி ஊற்றி யார் இறைக்கிறாங்க? அவங்களுக்கு தான் தனி கிணறு தனி சர்வீஸ் இருக்குதுல்ல. அதனால் வந்து அவங்க இந்த கிணறு யூஸ் பண்ணுறதே இல்லையாமா. அது இது வந்து பொதுவில் இருக்குது. இதுதான் இப்போ நான் பார்க்க வந்த காடு, பார்த்துட்ருக்கிற காடு. இதில் வந்து இந்த இந்த துளுக்கு மல்லி பூ, இந்த பந்து பூவுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பூவெல்லாம் போட்டுக்கிறாங்க. சோளப்பயிர், ஸோ இந்த தட்டைக்கொட்டை, தட்டைப்பயிர். காட்டுக்காரருக்கு என்னென்ன வெள்ளாமை பண்ணணும்னு ஆசை இருக்குது, எல்லாம் பண்ணிக்கிறார் பாவம். குறிப்பாக சொல்ல போனாங்க, இது வந்து காட்டுக்குள்ளே இப்படி அடிக்கிற அளவுக்கு போயிட்டு வர்றதுக்காக தடமாக பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ இந்த நெட்டு மட்டும்தாங்க அடிக்கிற அளவுக்கு மூணு ஏக்கரா வந்து அவருக்கு அந்த பட்டாக்காடு மாதிரி வருது. இப்போ இந்த கரும்பு பார்க்குறீங்கல்ல, இந்த கரும்பு காடு வந்து முழுசுமே வந்து அந்த புறம்போக்கில் வந்து அமைஞ்சிருதுங்க. இதுவுமே தார் ரோட்டிலேருந்து வாய்க்கால் வரைக்கும் அடிக்கிற அளவுக்கும் போகுது. இந்த மூணு ஏக்கரா அவங்க பயன்பாட்டில் அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. இதையும் நாம் பயன்படுத்திக்கலாம். இந்த தனி கிணறு சொன்னாங்கல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா வடக்கு திசையில், அதாவது வடக்கு திசையில் பாம்பேரியில் எதுவும் கட்டலைங்க. நல்லா முள் எல்லாம் புதர் இதெல்லாம் முளைச்சி கிடக்குது. இந்த தனி கிணறு சொன்னாங்கல்ல, இந்த தனி கிணறு இதுதாங்க. தண்ணி மேலே கிடக்குதுங்க, கரு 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 கருன்னு கிடக்குது, ஆறா வாட்டராட்டம். என்ன பாம்பேரி இல்லை, சுற்றி வரல மரம் மட்டம் முளைச்சி கிணத்தையும் மூடி போச்சு. தண்ணி மேலே கிடக்குது, கிணறு நல்லா இருக்குது, மேலே ச சைடில் மட்டும் மூடிக்குது. அப்புறம் இதுக்குண்டான சர்வீஸு சர்வீஸு மோட்ரு பாயிண்ட்டு, பக்கத்துலேயே ஒரு கம்பம், எல்லாமே நல்லா சகஜோதியாக வச்சுருக்குறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, தண்ணி பிரச்சனை இல்லைங்க. இப்போ நீங்கள் பார்த்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துலேருந்து மோட்ரு மூலிமா வந்து வாய்க்கால் மூலிமா தான் கட்டிக்கிறாங்க. சொட்டு நீர்லாம் போடல. தண்ணி வந்து நல்ல மிகுதியான தண்ணி, அதனால் அவங்க பைப் மூலிமா வாய்க்கால் மூலிமா தான் கட்டிக்கிறாங்க. இது வந்து அவங்க காட்டுக்காரரை குடியிருக்கிற ஒரு வீடு, பழைய வீடு. இது கட்டுத்தர மாதிரி கோழிக்கு வளர்ப்பு அந்த மாதிரி பயன்படுத்திக்கிறாங்க.
தென்னை மரம் பார்த்திங்கன்னாங்க நீங்கள் பொக்குன்னு போயிடுவீங்கன்னு ஒரு ஆசைக்கு ஒரு பத்து மரம் மட்டும் இருக்குதுங்க. இதுதாங்க தார் ரோடு முகப்பு. இது வந்து பஸ் போகிற ரோடுங்க. இது தார் ரோடு முகப்பு பார்த்திங்கன்னாங்க மொத்தமாக நம்ம மூணே கால் ஏக்கரா பட்டாக்காட்டுக்கும் மூணே கால் ஏக்கரா வந்து புறம்போக்கும் சேர்ந்து மொத்தமாக ஒரு ஐநூறு அடி தார் ரோடு பேஸ் வருங்க. தார் ரோடுனாலும் பஸ் போகிற மெயின் ரோடுங்க. அந்த மாதிரி வந்து இந்த காடு அமைஞ்சிருக்குது. ஒரு இருபது தென்னை மரம் வந்துங்க இருக்குது. இப்போ இதிலிருந்தே பார்த்தீங்கன்னாங்க இதை வந்து இந்த காட்டுக்கு உண்டான ஈசானி மூலையாக அமைஞ்சிருக்குது. இப்போ இதிலிருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு நானூறு அடி தார் ரோடு பேஸ் வருங்க. இந்த மாதிரி தான் இந்த காடு அமைஞ்சிருக்குது. இப்போ இந்த காட்டினோட விலை பார்த்தீங்கன்னாங்க ஒரு ஏக்கர் விலை வந்து தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெகோசியபிள் தாங்க, வாய்ப்பு இருக்குது குறைச்சி பேசுகிறதுக்கு. நம்மளுக்கு புறம்போக்கும் வருது. மூணு முப்பது பட்டாக்காடு, மூணு ஏக்கரா புறம்போக்கு, மொத்தம் வந்து ஆறு ஏக்கரா முப்பது சென்ட் அந்த மாதிரி தான் வருது. தனி கிணறு தனி போர் வந்துடுது. ஒரு கூட்டு கிணறு, அதை பற்றி பேச வேண்டியதில்லை. அதில் ஆயில் இன்ஜின் வச்சுருக்குது. இதுதான் அந்த காட்டினுடைய நிலவரங்க. இந்த வீடியோ இந்த நிலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமது சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நிலம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நன்றி, வணக்கம்.